அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பட்ஜெட் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடுடைய பட்ஜெட், நிதிநிலை அறிக்கைன்னு சொல்லுவாங்க. பட்ஜெட் என்ற வார்த்தை இதெல்லாம் நம்ம எக்கனாமிக்ஸ் கிளாஸில் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அது ஒரு ஃப்ரெஞ்சு வார்த்தை, அது லெதர் பேக் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம், அதெல்லாம் ஓகே. இன்றைக்கி பட்ஜெட்டில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், 40,000 காலி பணியிடங்கள் அடுத்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 40,000த்தில் ஒரு வேக்கன்சி தான் நமக்கு. இது வந்து ஒரு போட்டித் தேர்வு, பொது தேர்வு கிடையாது. டிஎன்பிஎஸ்சி மூலியமாக நிரப்பினாலும் சரி, அதே மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸ், அதாவது சீருடை பணியாளர் தேர்வாணையமாக இருக்கட்டும், இல்லைனா டெட்டாக இருக்கட்டும், ஆசிரியர் தேர்வு வாரியமாக இருக்கட்டும், ஏதோ தமிழக அரசின் சில முகாந்தரம் வாயிலாக இந்த 40,000 பணியிடங்களை நிரப்புவார்கள். ஓகே, நாம என்னதான் கிரிட்டிசைஸ் பண்ணி கமெண்ட் போட்டாலும் 40,000ங்கிறது கன்ஃபார்ம் தான். ஓகேங்களா? ஸோ எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும். ஸோ அப்போ அந்த 40,000 அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தேவையானது ஒரே ஒரு வேக்கன்சி, அதுக்குள்ளே நம்ம போய் உட்காரணும். அதுக்கு என்ன பண்ண, சிலபஸ் எடுத்துக்கோங்க, ஒவ்வொன்றா படிக்கணும், அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நம்ம எடுத்துக்கணும், கொஸ்டின்ஸ் ஆன்சர் போட்டு பார்க்கணும். இப்போ வரப்போகிற குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 8,000 வேக்கன்சிஸ் வந்தால் நல்ல விஷயம். 10,000 இதுக்கு முன்னாடி வந்த மாதிரி ஒரு 9,000 ஆர் 10,000 வந்தால் ரொம்ப நல்ல விஷயம். ஓகேங்களா? ஸோ எடுத்த உடனே 8,000 கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ 6,000 ஆர் 6,500 அந்த ரேஞ்சுக்கு வரும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கே தெரியும்ல. ஏன்னா ஒரு 3 வருஷம் கொரோனாவுக்கு அப்புறம் வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கே தெரியும். நான் வந்து 2014லேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இதுதான் இப்போ ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒரு 10 பேர் தேவைப்படுதுன்னா 2 பேர் தான் வந்து சொல்லவே ஆரம்பிப்பாங்க. 2 பேர் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த 2 பேரில் ஒருத்தர் தான் வந்து போஸ்டிங்கே கிடைக்கும் டிஎன்பிஎஸ்சி மூலியமாக. இதுதான் நிதர்சனமான உண்மை. 5 லட்சம் வேக்கன்சி தேவைப்படுது, நிரப்பப்பட வேண்டுமா இருந்தாலும் 5 லட்சத்தில் வெறும் 40,000 தான் நிரப்பப்படும். ஓகேங்களா? ஸோ அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த 40,000க்குள்ளே நம்ம போகணும். போட்டித் தேர்வு 35க்கு மேலே எடுத்த எல்லாருமே பாஸ்னெல்லாம் அர்த்தம் கிடையாது. போட்டித் தேர்வில் அந்த 40,000க்கு 4 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. சொல்லப்போனால் அதுக்கும் மேலே 20 லட்சம் பேர் குரூப் 4க்கு அப்ளை பண்ணுவாங்க. அந்த 20 லட்சத்தில் யார் அந்த வேக்கன்சிக்குள்ளே, அதாவது 10,000 வேக்கன்சியாக இருந்துச்சுன்னா வேக்கன்சிக்குள்ளே வர்றாங்களோ அவங்களுக்கு தான் வேலை. ஸோ அப்போ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் எவ்வளவு இன்டென்ஸாக டெப்த்தாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்காக கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வடிவில் நம்ம வந்து ஜிகே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், தமிழ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கத்தோடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காண்டி இப்போ நேற்று வந்த எக்கனாமிக்கல் சர்வே, தமிழ்நாட்டின் முதல் first economic survey of Tamil Nadu, அது கொஸ்டின் அண்ட் ஆன்சராக கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் சம்பந்தமான இப்போ அதான் கோப்புகள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை எடுத்து அதை வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் பட்ஜெட்டில் இருந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எடுக்கணும். ஓகே, இது எல்லாமே நம்ம Karpathu IAS உங்களுக்காக பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிறது போங்க. எல்லா பிடிஎஃப்புமே Karpathu IAS உடைய டெலிகிராமில் இருக்குது. டெலிகிராமில் புதுசு புதுசாக ஃபைல் நாங்கள் இறக்கிக்கிட்டே இருப்போம். ஸோ அதெல்லாம் டவுன்லோட் பண்ணணும்னா டெலிகிராமில் போய் நிரந்தரமாக அதுக்குள்ளே பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து டெலிகிராமில் கொடுக்குற பிடிஎஃப் எல்லாத்தையும் உங்களால் பயன்படுத்திக்க முடியும். ஸோ போட்டித் தேர்வுன்னு ஆயிடுச்சு, களத்தில் இறங்கி தான் ஆகணும். ஓகே, ஸோ வெல்லட்டும். நல்ல முயற்சிகள், நல்ல எண்ணங்கள், நல்ல விஷயங்கள் பலிதல் நடக்கட்டும். மாணவர்களே, ஒன்றுபட்டு முன்னேறுவோம். Karpathu IAS follow பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.